அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதை முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அன் ஃபலாலத் இப்னு உபைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால் பைனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காயிதுன் இது தஹல ரஜுலுன் ஃபஸல்லா ஃபகால அல்லாஹும்ம اغஃபிர் லி வர்ஹம்னி. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜில்த அய்யுஹல் முஸல்லி இதா ஸல்லைத ஃபகஅதுத ஃபஹ்மிதில்லாஹ பிமா ஹுவ அஹ்லுஹு வஸல்லி அலைய ஸும்ம துஊஹு. قال ثم صلى رجل آخر بعد ذلك فحمد الله وصلى على النبي صلى الله عليه وسلم. فقال له النبي صلى الله عليه وسلم أيها المصلي ادعو توجب. ஃபலாலத் இப்னு உபைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியில் அமர்ந்திருந்தார்கள். ஒருவர் பள்ளிக்கு வந்து தொழுதார். தொழுத பிறகு, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, என் மீது அருள் புரிவாயாக என்று துஆ செய்தார். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தொழுகையாளியே, நீர் துஆ கேட்பதில் அவசரப்பட்டு விட்டீர். நீர் தொழுது முடித்ததும் முதலிலே அல்லாஹுவை அவனது அந்தஸ்துக்கு தக்கவாறு புகழ்வீராக. அடுத்து என் மீது சலவாத்து சொன்ன பின் துஆ செய்வீராக என்று சொன்னார்கள். ஃபலாலத் இப்னு உபைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மற்றொருவர் தொழுதார். அவர் தொழுது முடிந்ததும் அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம், இப்பொழுது துஆ கேளும், ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கூறினார்கள். நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது எடுத்த உடனேயே நம்முடைய தேவைகளை முன்வைத்து பிரார்த்தனையை செய்கின்ற சூழலுக்கு மாற்றமாக முதலாவதாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லி அதன் பிறகு நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலே முறையிடுகின்ற பொழுது பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.